நிறைய பேருக்கு இருக்கிற ஒரு டவுட், இது நம்ம சேனலான்னு. இதுவும் நம்ம சேனல் தான். ஓகேவா MG Squad? இப்போ வீடியோ பாருங்க.
உங்களுக்கு சாபம் மேல நம்பிக்கை இருக்கா இல்லையா? curse அப்படின்னு இங்கிலீஷ்ல சொல்லுவாங்க, he was cursed அப்படின்னு சொல்லுவாங்க. நம்மள யாராவது ரொம்ப டிஸ்டர்ப் பண்ணிருந்தாங்கன்னா, இல்ல நம்ம கண்ணு முன்னாடி கூட பார்த்திருப்போம், சம்டைம்ஸ் வந்து ரொம்ப ரொம்ப கஷ்டத்துல இருக்கவங்க வந்து யார் கஷ்டப்படுத்துறாங்களோ அவங்கள பார்த்து சொல்லுவாங்க, நீ நல்லாவே இருக்க மாட்டே, உருப்படாம போவ அப்படின்னு சொல்லுவாங்க. இப்படி சொல்றப்ப வந்து அவங்களுக்கு ஏதாவது எஃபெக்ட் வரும்னு நினைக்கிறீங்களா? அவங்களுக்கு உண்மையிலே ஏதாவது பிரச்சனை வரும்னு நினைக்கிறீங்களா இல்லையா? நான் இன்னைக்கு உங்ககிட்ட ஒரு கதையை சொல்ல போறேன். ஒரு 300 வருஷமான ஒரு பழமையான ஒரு சாபம், ஒரு இனத்தோட ஒரு சாபம், ஒரு ஊர் மேல, அந்த ஊரை பத்தின ஒரு கதையை உங்ககிட்ட சொல்ல போறேன். இந்த உலகத்திலே மோஸ்ட் டேஞ்சரஸ் ஐலாண்ட் இது நார்த் அண்ட் சென்ட்ரல் ஐலாண்ட், அந்தமான் கிட்ட இருக்குது, ஈஸியா சொல்லிடுவோம். பட் இந்த உலகத்திலே அதிகமா சபிக்கப்பட்ட ஐலாண்ட் இது Oak Island. இந்த உலகத்திலே அதிகமான ஃபார்ச்சூன்ஸ் கொண்ட ஐலாண்ட், அதாவது வந்து ட்ரெஷர்ஸ் அப்படின்னு இங்கிலீஷ்ல சொல்லுவாங்க, புதையல் கொண்ட ஐலாண்ட் அது, அதுவும் இதே Oak Island தான். இந்த Oak Island அப்படிங்கிற சபிக்கப்பட்ட, இன்னைக்கும் மக்கள் வந்து உள்ளுக்குள்ள என்டர் ஆகிறதுக்கு பயப்படுற ஒரு ஐலாண்டை பத்தி தான் உங்ககிட்ட நான் சொல்ல போறேன். இதோட கருப்பு வரலாறு, dark history of Oak Island. So without much further ado topic உள்ள போவோம். இந்த Oak Island அப்படிங்கிறது எங்க இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஸ்டார்டிங்லேயே சொல்லிடுறேன், இந்த கதைக்குள்ள நம்ம பார்க்க போறது வந்து ஜீசஸ் கிரைஸ்ட்ல இருந்து ஆயிரக்கணக்கான வருஷத்துக்கு முன்னாடி வாழ்ந்த பழங்குடியின மக்கள்ல இருந்து இன்னைக்கு இருக்கிற ரிக் அண்ட் மார்ட்டி அப்படின்னு சொல்லப்படுற அமெரிக்காவோட ரெண்டு மிகப்பெரிய இண்டஸ்ட்ரியலிஸ்ட் வரைக்கும் இந்த கதையில வர போறாங்க. ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்கான ஓக் ஐலாண்டோட ஹிஸ்டரி தான் இதுன்னு ஸ்டார்டிங்லேயே சொல்லிடுறேன். ஃபர்ஸ்ட் இவ்வளவு சொல்ற இந்த Oak Island அப்படிங்கிறது எங்க இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா, இது வந்து கனடா கிட்ட இருக்கிற ரொம்பவே குட்டியான ஒரு ஐலாண்டு. இந்த ஐலாண்டை பத்தி நம்ம சொல்லணும்னா, இந்த ஐலாண்ட்ல வந்து பழங்குடியின மக்கள் வந்து ரொம்ப வருஷமா வாழ்ந்துட்டு இருந்திருக்காங்க. கனடா அப்படின்னு சொன்னா எல்லாருக்குமே வந்து வெள்ளை தோல் கொண்டவங்கள தான் வந்து நம்ம உடனே பார்ப்போம், வெள்ளை கலரா இருக்கவங்க அப்படின்னு நம்ம ஈஸியா பார்த்துருவோம், கரெக்டா? பட் இப்போ இருக்கிற கனடியன்ஸ் வந்து ஒரிஜினல் கனடியன்ஸ் கிடையாது, அவங்க எல்லாம் யூரோப்ல இருந்து அங்க போய் செட்டில் ஆன மக்கள். அதுக்கு முன்னாடி அங்க இருந்த பூர்வீக மக்கள் வந்து அங்க வாழ்ந்துட்டு இருந்தாங்க Oak Island அப்படின்னு சொல்லப்படுற ஐலாண்ட்ல. ஸோ எப்பவுமே வந்து வெளிநாட்டுல இருந்து யாராவது இன்னொரு ஒருத்தங்க வந்து ஆக்கிரமிக்கணும்னு வந்தாங்கன்னா உள்நாட்டுல இருக்கிற மக்களுக்கு ரெண்டே ரெண்டு ஆப்ஷன் தான் இருக்கு. ஒன்னு எதிர்த்து நிக்கணும், இல்ல ரெண்டாவது சரணடையணும், கரெக்டா? ஓக் ஐலாண்ட்ல இருக்க மக்கள் வந்து எதிர்த்து நின்னாங்க. இது வந்து ஓக் ஐலாண்ட்ல மட்டும் இல்ல, கனடாஃப்ல நிறைய மக்கள் எதிர்த்து நின்னாங்க, அமெரிக்காக்குள்ள போறப்ப இந்த மாதிரி ஒவ்வொருத்தவங்களும் எதிர்த்து நின்னாங்க. இந்த ஓக் ஐலாண்ட்லயும் அந்த மாதிரி வந்து ஊர்ல இருக்கிற பூர்வீக மக்கள் வந்து வெளியே இருந்து பிரிட்டிஷர்ஸ் உள்ளுக்குள்ள வரப்போ எதிர்த்து நின்னாங்க, உள்ளுக்குள்ள விட மாட்டோம்னு. பட் காலத்தோட கட்டாயமா இல்ல தலையெழுத்தான்னு தெரியல, பிரிட்டிஷர்ஸ் கிட்ட கன்னும் புல்லட்டு மிகப்பெரிய பீரங்கி இதெல்லாம் இருந்துச்சு. பட் இங்க இருக்கிற அந்த பழங்குடியின மக்கள் கிட்ட வந்து வில்லும் அம்பும் தான் இருந்துச்சு. எது ஜெயிச்சிருக்குன்னு உங்களுக்கே தெரியும். பழங்குடியின மக்கள் வந்து கம்ப்ளீட்டா அழிக்கப்பட்டாங்க. அவங்க அழியிறப்போ வந்து ஒரு மிகப்பெரிய சாபம் வந்து அவங்க வாழ்ந்த அதே மண்ணு மேல கொடுத்துட்டு போனாங்க. இந்த இடத்துல எங்களை அழிக்கிறீங்கல்ல, இங்க வந்து நீங்க யாருமே நல்லா இருக்க மாட்டீங்க அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய சாபத்தை கொடுத்துட்டு அவங்க மொத்தமா அழிஞ்சு போனாங்க. இவங்க அழிஞ்சு போனதுக்கு அப்புறம் என்னாச்சுன்னு பாத்தீங்கன்னா, இங்க வந்த செட்டிலர்ஸ், இப்படி சொல்லப்படுற உள்ளுக்குள்ள வந்தவங்க வந்துகிட்டு ஜெயிச்சதுக்கு அப்புறம் அந்த நிலம் வந்து அவங்களோடதுங்கிறதுனால இங்க சில பேர் வந்து செட்டில் ஆக ஆரம்பிச்சாங்க. பட் இந்த ஓக் ஐலாண்டோட ஒரு மிகப்பெரிய சாபம் என்னன்னு பாத்தீங்கன்னா, இங்க வந்து செட்டில் ஆறவங்க எல்லாருமே வந்து சில வருஷத்துல வந்து மர்மமான முறையில இறந்து போயிட்டு இருந்தாங்க. பட் அந்த மர்மமான அவங்க வாழ்ந்த அந்த கொஞ்ச காலகட்டத்துல வந்து எல்லாருமே ரொம்ப ரிச் ஆனாங்க. எதிர்பாராத விதமா வந்து வெளிநாட்டுல இருந்து பாக்குறவங்களுக்கு இல்ல பிரிட்டிஷ்ல இருந்து பாக்குறவங்களுக்கு வந்து இந்த ஓக் ஐலாண்ட்ல போய் செட்டில் ஆகிறவங்க மட்டும் ரொம்ப பெரிய பணக்காரங்க ஆகிறாங்க. பணக்காரங்களாய் கொஞ்சம் வருஷத்துலேயே வந்து அமானுஷமா இறந்து போயிடுறாங்க, சின்ன வயசுலேயே இறந்து போயிடுறாங்க. ஒரு மிகப்பெரிய மர்மமாவே இருக்கு. ஸோ மக்கள் அதுக்கப்புறம் என்ன பண்றாங்கன்னு பாத்தீங்கன்னா, இந்த வந்து ஒரு சபிக்கப்பட்ட ஒரு இடம், இதுக்குள்ள நான் வரமாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த சொல்லப்பட்ட இந்த சின்ன ஓக் ஐலாண்டை விட்டுட்டு கனடாக்குள்ள வந்து மக்கள் போக ஆரம்பிக்கிறாங்க. இந்த Oak Island வந்து ஒரு சபிக்கப்பட்ட நிலமாவே இருக்குது. இப்படி இருக்கிறப்ப தான் வந்து ஒரு சுவாரஸ்யமான விஷயம் 1750வது வருஷம் நடக்குது. ஸோ 1750ல என்ன ஆகுது அப்படின்னு பாத்தீங்கன்னா, 3 டீனேஜ் பசங்க வந்து இந்த ஓக் ஐலாண்டுக்கு ஆக்சிடென்டலா போறாங்க. ஸோ இந்த 3 பசங்க அங்க போனதுக்கு அப்புறம் வந்து ஐலாண்டை பத்தி ஒரு சுவாரஸ்யமான விஷயம் பாக்குறாங்க. ஐலாண்டுக்குள்ள வந்து ஆக்சிடென்ட்ல அவங்க போனதுக்கு அப்புறம் வந்து பாக்குறாங்க, ஐலாண்டு ஃபுல்லா வந்து ஓக் மரங்களா இருக்கு. இப்போ எப்படி நம்ம ஊர்ல வந்து டீக் மரங்கள் சொல்லுவோம், அந்த மாதிரி அங்க ஃபுல்லா வந்து ஓக் மரங்களா இருக்கு. இதை வச்சு ஃபர்னிச்சர்லாம் செய்யலாம் அப்படின்னு தெரியுது. ஸோ டீனேஜ் பசங்க அந்த ஐலாண்டை வந்து ஃபுல்லா பாக்குறாங்க. உள்ளுக்குள்ள ஆளே கிடையாது. அந்த காலத்துல வாழ்ந்த மக்களோட வீடுகள் மட்டும் இருக்கு. இந்த வந்து ரீசெண்டா வந்து பிரிட்டிஷர்ஸ் வந்து கட்டின வீடெல்லாம் வந்து பால் அடைஞ்சு கிடக்குது, யாரையுமே காணோம். என்னடா இந்த ஐலாண்டு இப்படி இருக்குன்னு பாக்குறப்ப வந்து ஐலாண்டோட நிலப்பரப்ப அப்பதான் கவனிக்கிறாங்க. நிறைய இடத்துல வந்து டிப்ரெஷன்ஸ் அப்படிங்கிறது ஃபார்ம் ஆயிருக்குது. அதாவது பள்ளங்கள் வந்து நேச்சுரலா இல்லாம தோண்டி போட்ட பள்ளங்கள் வந்து நிறைய இடத்துல இருக்கிறத அவங்க கவனிக்கிறாங்க. அவங்க சின்ன பசங்க தானே, டீனேஜ் பசங்க ஒரு சுவாரஸ்யமா என்ன பண்றாங்கன்னு பாத்தீங்கன்னா, ஒரு பள்ளத்தை தோண்ட ஆரம்பிக்கிறாங்க. என்னதான் உள்ளுக்குள்ள இருக்கு எடுப்போம், ஏதாவது இருக்கும் அப்படின்னு யோசிக்க ஆரம்பிக்கிறாங்க. அப்படி கொஞ்சம் தூரம் அவங்க உள்ளுக்குள்ள தோண்டினதுக்கு அப்புறம் என்னன்னு பாத்தீங்கன்னா, ஒரு ஓக் லாக் பாக்குறாங்க. ஒரு ஓக் பலகையை வந்து உள்ளுக்குள்ள பாக்குறாங்க. ஓக்னால உருவாக்கப்பட்ட ஒரு பலகை இருக்குது. அந்த பலகையை உடைச்சிட்டு தூக்கி போட்டுட்டு மறுபடியும் உள்ளுக்குள்ள ஃபர்தரா தோண்டி போய் பார்த்தோம்னா, எந்த டிஸ்டன்ஸ் வந்து முதல்ல இருந்து உள்ளுக்குள்ள ஒரு 2 ஃபீட்ல ஒரு ஓக் பலகை பார்த்தாங்கன்னா, அடுத்த 2 ஃபீட்ல இன்னொரு ஒரு ஓக் பலகை பாக்குறாங்க. அதையும் உடைச்சு இன்னும் கொஞ்சம் தோண்டாங்கன்னா இன்னும் 2 ஃபீட்ல இன்னொரு ஓக் பலகை பாக்குறாங்க. இப்படியே பலகைகள் எல்லாம் பாக்குறாங்க. அவங்களுக்கு ரொம்ப இன்ட்ரெஸ்ட் ஆகுது. ஸோ அவங்க வந்து இன்ஸ்கிரிப்ஷன்ஸ் அங்க உள்ளுக்குள்ள போகிறப்ப சில கல்கள்ல பாக்குறாங்க, இதுக்குள்ள வந்து ஒரு மிகப்பெரிய விலை மதிக்க முடியாத ஒரு புதையல் இருக்குது அப்படின்னு சில இன்ஸ்கிரிப்ஷன்ஸ் எல்லாம் எழுதி வச்சிருக்கிறத கல்லுக்குள்ள தோன்றப்ப பாக்குறாங்க. பதறி போன இந்த 3 பசங்களும் வந்து தோண்ட ஆரம்பிக்கிறாங்க. ஓரளவுக்கு மேல அவங்களால தோண்ட முடியல. அதுக்கப்புறம் ஊருக்குள்ள போய் அங்க இருக்கிறவங்க கிட்ட எல்லாம் சொல்றாங்க, நூத்துக்கணக்கான வருஷங்கள் ஆயிடுச்சு, ஒரு டெசர்டட் ஐலாண்டா இருக்கிறதுல வந்து சுத்தி இருக்கிற மக்கள் அதுக்கப்புறம் வந்து இன்ட்ரெஸ்ட் ஆகி ஓகே உள்ளுக்குள்ள மிகப்பெரிய புதையல் இருக்குன்னு தெரிஞ்சு உள்ளுக்குள்ள நிறைய பேர் இறங்கி தோண்ட ஆரம்பிக்கிறாங்க. அப்போ அவங்க தோண்ட ஆரம்பிக்கிற இந்த பர்டிகுலர் டிப்ரெஷன்ஸ், இந்த சொல்லப்படுற மனிதர்களால உருவாக்கப்பட்ட குழிகளை வந்து இன்னைக்கு நம்ம சொல்ற பேர் என்ன அப்படிங்கிறது பாத்தீங்கன்னா மணி பிட் அப்படின்னு சொல்றாங்க. மணி பிட் அப்படிங்கிறது வந்து இது உள்ளுக்குள்ள தோண்டா வந்து மிகப்பெரிய புதையல் இருக்கு அப்படிங்கிறது வந்து மக்களோட நம்பிக்கை. இன்னைக்கு வரைக்கும் 300 வருஷமா மக்கள் இன்னைக்கும் அதை தான் நம்பிட்டு இருக்காங்க. சோ இதுக்குள்ள என்னதுன்னு பாத்தீங்கன்னா ஒவ்வொரு பலகையும் வந்து உள்ளுக்குள்ள மிகப்பெரிய போரிங் மிஷின்லாம் வச்சு தோண்ட ஆரம்பிக்கிறாங்க. தோன்றப்ப என்னதுன்னு பாத்தீங்கன்னா ஒரு பலகை ஒரு பலகையை உடச்சிட்டு போறப்போ 30 அடிக்கு அப்புறம் இந்த மாதிரி இருக்கிற நிறைய பள்ளங்கள் இருக்குன்னு சொன்னேன்ல, எந்த பள்ளத்துக்குள்ள 30 அடிக்கு மேல உள்ளுக்குள்ள போனாலும் உள்ளுக்குள்ள இறங்குவாங்க அத்தனை பேருமே இறந்து போயிடுறாங்க. காரணம், திடீர்னு தண்ணி வந்து எங்கேருந்து வருதுன்னே தெரியல, அந்த குழிக்குள்ள இருந்து ஃபுல்லா தண்ணியா மேல வரைக்கும் வந்துருது. உள்ளுக்குள்ள இருக்கவங்க எல்லாருமே வந்து மூச்சு திணறி வந்து செத்து போயிடுறாங்க. எங்க இந்த தண்ணி உள்ளுக்குள்ள வருதுன்னே தெரியல. அதுக்கப்புறம் இது வந்து 300 வருஷம் ஹிஸ்டரி இருக்கு. அன்னைக்கு ஆரம்பிச்ச இந்த புதையல் தேடல் வந்து இன்னைக்கு வரைக்கும் நடந்துட்டு இருக்கிறதுனால ஒரு 50 வருஷம் 60 வருஷம் கழிச்சு வந்து ட்ரெஷர் ஹண்டர்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க, இந்த மாதிரி தேடி வரவங்க வந்து புரிஞ்சுக்கிட்டாங்க. இது வந்து ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு பூபி ட்ராப். அதாவது வந்து நம்ம ஊர்ல வந்து ஒரு இதுன்னு சொல்லுவாங்க, ஒரு பொறி அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இதுக்குள்ள எப்படின்னு பாத்தீங்கன்னா உள்ளுக்குள்ள தோண்டி இந்த புதையலை வச்சவங்களுக்கு வந்து இந்த குழிக்குள்ள இப்படி தோண்டினால் மட்டும்தான் உள்ளுக்குள்ள போய் அடைய முடியும்னு ஒரு பர்டிகுலர் மெக்கானிசம் வச்சிருக்காங்க. அது தெரியாம யார் உள்ளுக்குள்ள போய் தோண்ட ஆரம்பிச்சாங்கனாலும் அவங்க இறந்து போயிடுறாங்க. இன்னைக்கு இருக்கிற மாடர்ன் எக்யூப்மெண்ட்டை வச்சு கூட நம்மளால இன்னைக்கு வரைக்கும் அதை ட்ரை பண்ண முடியல. ஏன் இப்போ நான் ரீசெண்டா சொல்லணும்னா ரிக் அண்ட் மார்ட்டி அப்படின்னு சொல்லப்படுற அமெரிக்காவோட ரெண்டு மிகப்பெரிய இண்டஸ்ட்ரியலிஸ்ட் வந்து இன்னைக்கு வரைக்கும் தேடிட்டு தான் இருக்காங்க. இன்னைக்கு வரைக்கும் அவங்களால உண்மையிலே உள்ளுக்குள்ள என்ன இருக்கு அப்படிங்கறத அடைய முடியல. ஒவ்வொரு டிஸ்டன்ஸும் பர்டிகுலர் போனதுக்கு அப்புறம் 30 அடியை தாண்டி உள்ளுக்குள்ள போறப்ப எங்க தண்ணி வருதுன்னே தெரியல, உள்ளுக்குள்ள அடிச்சிடுது. இந்த ஐலாண்டை பத்தின ஒரு மிகப்பெரிய சாபம் என்னன்னு பாத்தீங்கன்னா, தேட ஆரம்பிச்சவங்க வந்து யாருமே வந்து பாதியிலே விட்டுட்டு வந்ததே கிடையாது. தேட ஆரம்பிச்சாங்கன்னா அவங்களோட சொத்தெல்லாம் அழிய வரைக்கும் உள்ளுக்குள்ள ஏதாவது கிடைச்சிருமான்னு ஒரு மோகத்திலே தேடிட்டு இருக்காங்க. கடைசி வரைக்கும் அவங்களுக்கு எதுவுமே கிடைக்கிறதுல, அவங்க அழிஞ்சும் போயிடுறாங்க. இப்போ நம்மளுக்கு ஒரு சுவாரஸ்யமான கேள்வி வரும், உள்ளுக்குள்ள அவ்வளவு சொத்து அப்படி என்னதான் இருக்குது, யார் இதுக்குள்ள இவ்வளவு சொத்தை வச்சிட போறாங்க, இதுக்குள்ள என்னதான் இருக்குதுன்னு கேட்டீங்கன்னா இப்போதான் நம்ம ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்கான பீஸ் ஆஃப் ஹிஸ்டரிக்குள்ள போக போறோம். அதனால இதை கடைசியில வச்சிருக்கேன். இதுக்குள்ள என்ன இருக்குன்னு அந்த ஊர்ல சொல்லப்படுது அப்படின்னு பாத்தீங்கன்னா, அந்த காலத்துல ஒரு மிகப்பெரிய கடல் மாலுமி, அதாவது பைரேட்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. பைரேட்ஸ் அப்படின்னு சொல்றப்பமே வந்து நம்மளுக்கு தெரியும், அடுத்தவங்களோட சொத்தை கொள்ளையடிச்சு தான் எடுத்துக்கிற ஒருத்தங்க. இந்த மாதிரி சொல்லப்பட்ட ஒரு ஃபேமஸான பைரேட் யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா கேப்டன் கிப் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த காலத்துல வந்து பிரிட்டிஷர்ஸ்க்கு இருந்த ஒரு மிக சிம்ம சொப்பனமா இருந்த ஒரு பைரேட் தான் வந்து கேப்டன் கிப் அப்படிங்கிறவங்க. இந்த கேப்டன் கிப் அப்படிங்கிறவங்க வந்து அவங்க அடிக்கிற கொள்ளையெல்லாம் வந்து எந்த பேங்க்லயும் போட முடியாது. Because அது வந்து அகேன்ஸ்ட் லா வந்து சம்பாதிக்கிற சொத்துக்கள், கரெக்டா? ஸோ இதை பத்திரமா வைக்கணுங்கிறதுக்காக என்ன பண்ணுவாங்கன்னா, இந்த மாதிரி யாருமே இல்லாத ஒரு ஐலாண்ட்ல வந்து அவங்களோட சொத்துக்கள் எல்லாம் உள்ளுக்குள்ள போட்டு வச்சுட்டு வந்துருவாங்க. அந்த மாதிரி கிப் அப்படின்னு சொல்லப்படுறவன் வந்து அவன் கொள்ளையடிச்ச எல்லா காசையுமே வந்து இந்த ஓக் ஐலாண்டுக்குள்ள ரொம்பவே பத்திரமா உள்ளுக்குள்ள போட்டு வச்சிருக்கான் அப்படின்னு சொல்றாங்க. இவன் கொள்ளையடிச்ச சொத்துக்கள் என்னென்னு பாத்தீங்கன்னா, இது இன்னும் சுவாரஸ்யமான விஷயம். முதல் விஷயம் என்ன அப்படிங்கிறது பாத்தீங்கன்னா, அந்த பிரெஞ்சு நாட்டை பிரான்ஸை வந்து ரூல் பண்ணிட்டு இருந்த கடைசி குவீன் மேரி அப்படிங்கிறவங்களோட விலை மதிக்க முடியாத ஆபரணங்கள் எல்லாமே வந்து கிப்பு வந்து ஒரு காலத்துல அவங்க கொண்டு போயிட்டு இருந்த ஷிப்பை வந்து கொள்ளையடிச்சு அதுக்குள்ள வந்து வச்சிருக்கான் அப்படின்னு சொல்றாங்க. பட் ரெண்டாவது சொல்லப்படக்கூடிய விஷயம் தான் ரொம்பவே ஆச்சரியமா இருக்கும். என்னதுன்னு பாத்தீங்கன்னா, த ஹோலி கிரேல். கிறிஸ்டியானிட்டியை பொறுத்த அளவுக்கு ரொம்பவே புனிதமான ஒரு ஆப்ஜெக்ட் அப்படின்னு கன்சிடர் பண்ணுவாங்க. ஜீசஸ் சாப்பிட்டுட்டு இருந்தப்போ, ஜீசஸோட கடைசி சப்பர், கடைசி அவர் சாப்பிட்டுட்டு இருந்தப்போ வந்து இருந்த ஒரு முக்கியமான ஒரு பொருள். அதே நேரத்துல ஜீசஸ் சிலுவையில் அறையிறப்ப வந்து அவரோட பிளட்டை கலெக்ட் பண்ண அந்த பர்டிகுலர் கப்பும் இதுக்குள்ள இருக்குது அப்படிங்கறதா வந்து அங்க இருக்கிற நிறைய பூர்வீக மக்களும் இன்னைக்கு வந்து அதுக்குள்ள தேடணும்னு ஆசைப்படுறவங்களோட ஒரு மிகப்பெரிய சிம்ம சொப்பனமா இருக்கு. இதுக்குள்ள இது இருக்குது, அதை எப்படியாவது அடைஞ்சிடணும் அப்படிங்கிறது தான். கிப்போட சொந்த வார்த்தையவே சொல்லணும்னா, உலகமே வந்து ஆச்சரியப்படுற கூட மிகப்பெரிய பொருட்கள் உள்ளுக்குள்ள இருக்கு. கிப்போட சொந்த வார்த்தையிலே சொன்னது வந்து வில்லியம் ஷேக்ஸ்பியரோட அடையாளம் வரைக்கும் உள்ளுக்குள்ள ஒளிஞ்சிருக்கு. இதெல்லாம் நான் என்னென்ன வாழ்க்கையில கொள்ளையடிச்சேனோ, எது எது வந்து எனக்கு தெரியுமோ அது எல்லாத்தையுமே உள்ளுக்குள்ள வந்து நான் போட்டு வச்சிருக்கேன். பட் இது அடையணும்னு நினைச்சீங்கன்னா ரெண்டே ரெண்டு பேர்னால தான் முடியும். ஒண்ணு நானா இருக்கணும், இல்ல நான் கும்பிடுற சாத்தானா இருக்கணும். நான் வந்து சாட்டனை கும்பிடுவேன், நான் கும்பிடுற சாத்தான் நினைச்சாதான் வந்து இதை எடுக்க முடியும். அவங்க கிட்ட தான் வந்து நான் பிளாக் மேஜிக்லாம் பண்ணி ப்ரொடெக்ட் பண்ணி வச்சிருக்கேன், யாருனாலுமே எடுக்க முடியாது அப்படிங்கறத சொல்றாங்க. இன்னைக்கு 2019 நம்ம பிளாக் மேஜிக்லாம் நம்ப மாட்டோம், சாத்தான்லாம் நம்ம நம்பலைனாலும் இன்னைக்கு மாடர்ன் எக்யூப்மெண்ட்ஸ் வச்சும் ஆனாலும் இது எடுக்க முடியல அப்படிங்கறதான் ரொம்பவே சுவாரஸ்யமான ஒரு விஷயமா இருக்குது. ஸோ இந்த பர்டிகுலர் ஐலாண்டை பத்தி தான் உங்ககிட்ட சொல்ல நினைச்சேன். ஆக்சுவலா வந்து ஒரு முத்து படத்துல ஒரு பாட்டு வரும், மனுஷனுக்கு வந்து என்னைக்குமே மண்ணு மேல ஆசை இருக்கும், மண்ணுக்கு எப்பவுமே மனுஷன் மேல ஆசை இருக்கும், கடைசியில ஜெயிக்கிறது என்னமோ மண்ணு தான், அதை மனுஷன் புரிஞ்சுக்கவே மாட்டான் அப்படின்னு ஒரு லைன் வரும். இந்த கதையை கேட்கிறப்போ, இந்த ஐலாண்டை பத்தி தெரிஞ்சுக்கிறப்போ எனக்கு அது மட்டும் தான் தோணுச்சு. இன்னைக்கு இருக்கிற இது வரைக்கும் கிட்டத்தட்ட 24 கம்பெனிஸ் வந்து உள்ளுக்குள்ள எப்படியாவது இருக்கிறத தோண்டி எடுத்துடணும். ஏன்னா தனி நபரா பண்ண முடியாது, மிகப்பெரிய போரிங் கம்பெனிஸ் தான் உள்ளுக்குள்ள வந்து எடுக்கிறாங்க. ஐலாண்டே வாங்கிட்டு அதுக்கப்புறம் எப்படியாவது எடுத்துடணும்னு பாக்குறாங்க. இன்னைக்கு வரைக்கும் யாருனாலையும் முடியல, எல்லாருமே தோத்து தான் போயிட்டு இருக்காங்க. பட் உங்ககிட்ட நான் கேட்கணும்னு நினைக்கிறது, இன்னைக்கு நான் இந்த ஐலாண்டை பத்தி உங்ககிட்ட சொல்லியிருக்கேன், நீங்க இந்த ஐலாண்டுக்குள்ள போகணும்னு நினைப்பீங்களா? ஏன் இங்க இருக்கிற மக்கள் வந்து அதை விட்டுட்டு பரவாயில்ல என் லைஃப் நான் லீட் பண்றேன், நான் கொஞ்சம் ட்ரை பண்ணேன், எனக்கு கிடைக்கல, நான் விட்டுட்டு போயிடுறேன் அப்படின்னு சொல்லி ஏன் யாருமே போக மாட்டேங்கிறாங்க, ஏன் பைத்தியம் பிடிச்ச மாதிரி அங்கேயே இருக்காங்கிற சில கேள்விகளோட நான் இந்த வீடியோ உங்ககிட்ட முடிக்கிறேன். அண்ட் ஒரு சின்ன விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னா, இந்த ஐலாண்டுக்கு வந்து உங்களுக்கு போகிறதுக்கு ஆப்பர்ச்சுனிட்டி கிடைச்சிச்சுன்னால் எந்த ஃப்ரெண்டை கூப்பிட்டுட்டு போய் நீங்க தேட ஆரம்பிப்பீங்களோ அவங்க கிட்ட இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்க. வேற ஒன்றும் கிடையாது, சும்மா ஒரு ஃபன்னான விஷயம் தான். அண்ட் இந்த மாதிரி சுவாரஸ்யமான விஷயங்கள் நான் பேசணும்னு வச்சீங்கன்னா அதை கமெண்ட்ல லீவ் பண்ணுங்க. நாளைக்கு உங்களை இன்னொரு வீடியோல இந்த மாதிரி மீட் பண்றேன். அண்ட் வேற ஏதாவது இந்த மாதிரி சுவாரஸ்யமான டாபிக்ஸ் இருந்தாலும் கமெண்ட்ல லீவ் பண்ணுங்க. நீங்க ஏதாவது சோஷியல் மீடியால நான் ஃபாலோ பண்ணணும்னா எந்த சோஷியல் மீடியாவில் ஃபாலோ பண்ணலாம், அதுக்கான லிங்க் வந்து கமெண்ட்லயும் டிஸ்கிரிப்ஷன்லயும் இருக்கும். ஸோ இந்த இப்போ நான் சொன்னதுல வந்து உண்மையிலேயே அதுக்குள்ள அவ்வளோ பெரிய வைரங்களும் வைடூரியங்களும் ஹோலி கிரெயில் இதெல்லாம் இருக்குன்னு நினைச்சீங்கன்னா எஸ் அப்படின்னு சொல்லுங்க, இல்லைன்னா நோ அப்படின்னு கமெண்ட் பண்ணுங்க. நாளைக்கு உங்களை இன்னொரு வீடியோ மீட் பண்றேன். Until then, bye. Madan Gowri signing off here. Cheers, have a great day. Take care. Bye. Cheers.